Hey guys,
so நம்ம இப்போ ஊருக்கு கிளம்பியாச்சு, பஸ்ஸு ஏறியாச்சு. நம்ம ஏன்னா நம்ம திருச்சி போய் திருச்சியிலேருந்து தான் மாறி போவோம். என்ன லுக்கு, ஏன் அப்படி பார்க்குற?
ஸோ திருச்சியிலேருந்து தான் மாறி போவோன்றனால இந்த டைம் நாங்கள் பஸ்ஸில் ஏறி இப்போ மாறி அப்படி போய் அப்படியே ஊருக்கு போவோம்.
எஸ், ஆமாம். ஸோ அதனால் வந்து பஸ்ஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் ஒரு வழியாக பஸ்ஸு கிடச்சிருச்சு. பஸ்ஸு கிடச்சி பஸ்ஸில் ஏறிட்டோம். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் பாப்போம் மூணு பேரும் ஒரே சீட்டில் உட்காந்துருக்கோம். அதுதான் அல்டிமேட்.
எஸ், அதுவும் எப்படி ரெண்டு பேர் தூங்குறதுக்கு கொடுப்பாங்க சீட், டூ சீட்.
ஆனால் நாங்கள் மூணு பேர் ஒரே சீட்டில். ஏன்னா நாங்கள் எப்படியும் நாங்கள் தூங்க மாட்டோம், நாங்கள் ஃபன் பண்ணிட்டே தான் போவோம் நாங்கள் நைட்டெல்லாம்.
எஸ், அதனால வந்து பஸ்ஸும் கிடைக்கல.
ஸோ ஆமாம், பஸ் கிடைக்கல ஒன்று.
இவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, லாஸ்ட் மினிட்ல பிளான் பண்ணியிருக்காங்க.
எஸ்,
பஸ் வந்துட்டு புக் பண்றதுக்கு எப்படி நேத்து வந்துட்டு பிளான் பண்றாங்க, புக் பண்ணுவோம், எந்த டைமிங்ல போகலாம், நாளைக்கு போகலாமா, நாளைக்கு நைட் போகலாமா அப்படின்னு சொல்லி நேற்று பிளான் பண்றாங்க.
ஆமாம், நேற்றே ஆக்சுவலி கிளம்ப வேண்டியது. பட் கொஞ்சம் இதனால இன்னைக்கு
கொஞ்சம் டிலே இல்லை, இவங்க பிளான் பண்ணாங்க எப்படி. கைஸ் லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க கைஸ்.
நம்ம மொபைலில் வந்து டார்ச் ஆன் பண்ணிட்டோம். ஸோ எங்க டைம் ஆயிடுச்சுல தூங்குறதுக்கு, எல்லாம் ஃப்ளாட் இனிமேல் அவள் தாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம காலையில் நம்ம ஊருக்கு ரீச் ஆகிட்டு ஸோ எங்கே போவோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும்.
எஸ், தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க.
ஸோ நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு இல்லை, நாளைக்கு காலைல பார்க்கலாம்.
ஆமாம், bye, good night.
Bye bye, good night, sweet dreams.
If you're reading this now.
என்ன பார்த்துச்சியாடா? நம்ம அங்கே திரும்பும் போது பார்த்துது. என்ன மேடம் வாங்கிட்டு வரீங்க?
எங்க போற?
மாமா
வாங்க வாங்க, welcome. Hi guys, இப்போ நம்ம வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இவ பேர் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், இவ ஆல்ரெடி வீடியோக்குள்ளே வந்திருக்கா.
ஆமாம்,
ஸோ அங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சாப்பிட போகிறோம். லன்ச் டைம் ஆயிடுச்சு. டைம் என்ன அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டீனுக்கு நாங்கள் லன்ச் சாப்பிட்றோம்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ தான் டுவெல் ஓ கிளாக் பிரேக்ஃபாஸ்ட்.
பிரேக்ஃபாஸ்ட் இல்லை, லன்ச் சாப்பிட போகிறோம். ரெடி பண்ணிட்டாங்க பாருங்க. வாழை இலையில் விருந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டிருப்பீங்க. அதுதான் நாங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ண போகிறோம். மம்மி ஹாய் சொல்லுங்க.
யாழி மாமி ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
மாமா.
ஸோ இன்னைக்கு யாழு என்ன சமைச்சிருக்கா அப்படின்னா, ஸோ பிரியாணி, அப்புறம் வந்து பச்சடி, கேசரி.
எனக்கு கேசரி, கேசரி மாதிரி. ஆமா, அது
ஆமாம், ஏன்னா கொஞ்சம் டால் நெய் அதிகமாக ஊற்ற நல்லா இருந்திருக்கும். பட் அது ஊற்றலை. பாப்பு சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கா பாப்பு?
நாங்க வந்து எப்ப விரதம் முடிச்சோமோ அப்பத்துல இருந்து ஒரே நான்வெஜ் கடையில.
ஆமாம், ஃபுல் நான்வெஜ் தான்.
எஸ், செம்ம டேஸ்ட். ஆசை தீர சாப்பிட்டுருக்கோம், செம்ம டேஸ்ட்.
இல்லை ஏன்னா
அத்தையோடதுனால தானே, நான்வெஜ்னால.
நான்வெஜ்னால இன்னைக்கு நான்வெஜ்.
ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. நான் மட்டும் அம்மாவையும் அத்தையும் வந்துட்டு உட்கார சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம இப்போ வந்துட்டு ஒரு சேலஞ்ச் பண்ண போறோம். என்ன சேலஞ்ச் அப்படின்னா, ஒரு கொஸ்டின் கேட்க போறோம். அதுக்கு வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஆன்சர் பண்ண போறாங்க. மோஸ்ட்லி எங்க அம்மாவை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால அத்தையை பத்தி தெரியாதுல்ல, அதனால அத்தையை பத்தி இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கொஸ்டின் கேட்டலாம், எல்லாம் ரெடியா உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். வாங்க போலாம். உட்கார சொன்னா என்ன பண்றீங்க மேடம்? இந்தாங்க மைக் வச்சுக்கோங்க ரெண்டு பேரும். இப்ப நான் வந்துட்டு கொஸ்டின் கேட்க போறேன்.
நீ இங்க வந்து உட்காரு. என்ன என்ன மைக்
ஏய், நான் இன்னும் ஒழுங்கு ஏய், என்ன
கூச்சண்டி ஆ
அவ குடிச்சுப்பா. நீ உன் மைக்கே என்கிட்ட காமிச்சுடி.
பேசணும்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க. என்ன பேசணும்?
ஆ இப்ப என்ன பேசணும்?
நான் அப்படியே ப்ரிப்பேர்ட் ஆகல.
ஆ ப்ரிப்பேர் ஆகாம வந்துட்டு தானா பேசணும் இந்த கொஸ்டினுக்கு. அதுதான் ஆக்சுவலா சேலஞ்சே.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ ஸ்டார்ட் எல்லாம் பண்ணியாச்சு.
ஏய், கட் பண்ணுங்க, முதல்ல இருந்து வாங்க. அப்புறம்
ஓகே, அது
ஸோ இப்போ என்ன ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, உங்க ரெண்டு பேரை பத்தி வந்து நீங்க என்ன எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு இந்த கொஸ்டின்ல நான் தெரிஞ்சுக்க போறேன்.
மக்கு டீச்சர்னு சொல்லிடுவாங்க.
பாப்பா இங்க வந்து உட்காரு வா அப்படின்னு.
நீங்க ரெண்டு பேரும் உங்களை பத்தி எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்றதை இந்த வீடியோல நான் தெரிஞ்சுக்க போறேன். ஸோ உங்களை பத்தி எல்லாருக்குமே ஆடியன்ஸ்க்கு எல்லாம் ஆப்வியஸா தெரியதான் செய்யும். உங்களை பத்தி வந்து தெரியும், ஆனா எப்படி தெரியாது, ஆனா தெரியாது.
தெரியும், ஆனா தெரியாது.
ஸோ அதனால இப்போ வந்து நம்ம கொஸ்டின் கேட்க போறேன். ஈஸி பேசிக் கொஸ்டினாவே கேட்குறேன், ஓகேவா?
ஓகே.
கேளுடி, ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கடி.
ஆ என்ன அப்படின்னா, உங்களுக்கு அத்தை எவ்வளவு பிடிக்கும், ஏன் பிடிக்கும்ன்றத சொல்லணும்.
ம்.
நீங்களும் அம்மாவை ஏன் பிடிக்கும், எவ்வளவு பிடிக்கணும்ன்றத சொல்லணும். உங்களோட ஆ உங்
எவ்வளோ பிடிக்கும்? வானத்தளவா இல்ல கம்மியாவா அந்த மாதிரி?
<laughs> இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் ஒ- ஒரு ரிலேஷன்ஷிப்ல இல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்ல தான் இருக்கீங்க. ஸோ அந்த சொந்தக்காரங்க அந்த அஹ், அந்த கான்செப்ட்ல இல்லாம
கான்செப்டே இல்ல.
இல்ல.
ஃப்ரெண்ட் அப்படின்றதுல இருக்கீங்க. அம்மா வந்துட்டு பாஸ்ட் லைஃப்ல இருந்து வந்துட்டாங்க. ஆனா அதுலயும் நீங்க சப்போர்ட் பண்ணீங்கல்ல, ஏன் அந்த தாட் உங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற தாட் ஏன் வந்தது சொல்லுங்க.
ஏன் வருது?
ஏன் வருது
ஏன் வருது?
ஏன் வருது?
தெரியும்.
யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்க?
அவ
ஆமா, நான் சொன்னதுக்கு அப்புறம் அவ விட்டு எடுத்து விடுவாமா.
ஆ
பாயிண்ட்ஸ், கீ பாயிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம்ல, அதனால.
ஆமா.
ஸ்டார்ட்.
ஸோ ஆக்சுவலா வந்து ஆஹ் நானும் யாழினியும் வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு மேரேஜ் ஆகி பதினாறு வருஷம். பதினாறு வருஷம் ஆனதே தெரியல. சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு எனக்கு.
ஆனா நான் ஜூனியர் தான், நீ சீனியர்.
அவ ஆமா ஆமா மேரேஜ் எனக்கு ஆமா அவளுக்கு வந்து என் மேரேஜ் முடிஞ்சு நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கு மேரேஜ் ஆச்சு.
எனக்கு டென் இயர்ஸ் முடிஞ்சு எனக்கு இப்போதான் லெவன் இயர்ஸ் ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ எனக்கு கரெக்டாக வந்து பதினாறு வருஷம் ஆகுது. இவளை எப்படி தெரியும் அப்படின்னா, எனக்கு ச- திடீர்னு தான் எனக்கு க்ளோஸ் ஆனா. என்னடி, நம்ம திடீர்னு தானே க்ளோஸ் ஆனோம் நம்ம, ரொம்பலாம் டே ஒன்ல இருந்து இல்லை.
ஆமா, திடீர்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர்ல இருந்தோம்.
ஆமா
பட் ரொம்ப அட்டாச் ஆனது இந்த டைமிங் தான்.
ஆ ஆமா ஆமா. அப்பெல்லாம் வந்து எப்படின்னா, ஆஹ் ஒரு ரிலேட்டிவ் அப்படின்றனால அப்பப்போ வர்றது, ஹாய் பாய், நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா ரொம்ப பாண்டிங் இப்போ ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸாக தான் வச்சுக்கோங்க. ஐ மீன் நாங்கள் இந்த லைஃப்பை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் ரொம்ப, அதாவது சில பேர் வீட்டில் பாஸ்ட் லைஃப்ல இருந்து வெளியே போனதுக்கு அப்புறம் யாருமே பேச மாட்டாங்க. ஆனா நான் பாஸ்ட் லைஃப்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இவ க்ளோஸ் ஆனா.
ஒரே ஆள் நான் தான்.
ஆமா, இவதான் பயங்கர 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 க்ளோஸ். ஏன் பிடிக்கும் அப்படின்னா, ரொம்ப கேரிங்கா இருப்பா. ஸோ ரொம்ப கேரிங் பெர்சன். ஆ எப்படி சொல்றது?
ஐயோ! அப்படிலாம் இல்ல.
ஆமா. ரொம்ப ரொம்ப கேரிங்.
<laughs>
ஆ ரொம்ப இன்னசென்ட் கூட சொல்லலாம். ஆனா போல்டான பொண்ணு. ஆனா ரொம்ப இன்னசென்ட். டக்குன்னு நம்பிருவா. அந்த மாதிரி தான். எனக்கு அதனாலேயே ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு ஏதாவது ஃபீலிங்ஸா இருந்தாலோ, எதுவா இருந்தாலும் என்கிட்ட உடனே ஃபோன் பண்ணி ஷேர் பண்ணுவா. வாட்டெவர் இதுதான், அதுதான் அப்படிலாம் கிடையாது. என்ன ஆமா. என்ன இருந்தாலும் எனக்கு ஃபர்ஸ்ட் கால் எனக்கு தான் வரும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட தான் ஃபர்ஸ்ட்டு சொல்லுவா. எனக்கு அவ நாத்தனாரு. ஆக்சுவலி அவளும் எனக்கு அண்ணி மொற. நானும் அவளுக்கு அண்ணி மொற. அண்ணி மொற அப்படின்றத தாண்டி எங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்.
அது ஏன் வந்தது? ஏன் அந்த தா- அது ஏன் அந்த
அது ஏன் வந்தது?
அவ வந்தனால வந்தது.
தாட் வந்தது?
ஆமா. மே அதான் சொல்றேன்ல,
<laughs>
அது கரெக்ட்.
ஒரே மைண்ட் செட்டு.
நான் எப்படி கேக்குறேன்னா, நீங்க ரெண்டு பேரும் அண்ணி தான்.
ஆமா.
பட் ஏன் உங்களுக்கு வந்துட்டு அண்ணின்ற அண்ணின்ற கான்செப்ட்குள்ள போகாம இவ என் ஃப்ரெண்டு, நானும் அவளுக்கு ஃப்ரெண்ட் அப்படின்ற தாட்?
பொடி பண்ணி. அதுதான். அதாவது எப்படின்னா
அதாவது ஒரு ஹாட் அட்டாச் அப்படிதான் சொல்லணும்.
ஆமா. ஏன்னா என் என்னோட கஷ்டம் நெறைய அவளுக்கு தெரியும். அவளோட கஷ்டம் நெறைய எனக்கு தெரியும். நெறைய என்கிட்ட சொல்லியிருக்கா, ஷேர் பண்ணியிருக்கா, அழுதுருக்கா. நானும் அந்த மாரி பண்ணியிருக்கேன். ஸோ அதனால எங்களுக்கு அந்த ரிலேஷன் அப்படின்றத தாண்டி எனக்கு ரிலேஷன சுத்தமா எனக்கும் புடிக்காது. அவளுக்கும் புடிக்கும். சில பேர புடிக்காது. ரெண்டு வகையில அவ இருக்கா. எனக்கு புடிக்காதுங்கிறதுனால நான் அவள ரிலேஷனா நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். ஃப்ரெண்டா தான் கன்சிடர் பண்ணுவேன். அவ அத அக்செப்ட் பண்ணிக்கிட்டா.
எனக்கும் இப்பவும் எனக்கு அந்த இவ வந்து எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கா அப்படின்றது வந்து எனக்கு அந்த ஃபீலே எனக்கு வரல.
ஆ.
ஒரு எல்லா ஒரு உறவும் சேர்ந்த ஒரு ஃபீலா தான் நான் இப்போ அனலைஸ் பண்றேன். அ அது வந்து இப்ப இந்த ஷார்ட் அண்ட் டைம்ல தான் அது எனக்கு அனலைஸ் பண்ண முடிஞ்சது.
ம்.
ஓகே, இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இதுல நடுவுல ஒரு கொஸ்டின் அப்படின்னு நோண்டுறேன். என்ன அப்படின்னா, யார் இதுல ரொம்ப வந்துட்டு லைக் ரொம்ப பொசசிவ் ஆகுறதுல யார் இது?
ஓகே.
லைக்
பொசசிவ் மீன்ஸ் யார் மேல பொசசிவ்ன்னு தெரியல.
அப்படின்றது தெரியும். ஆமா. எப்படி பொசசிவ்னா?
எப்படி?
எப்படி கேக்குறேன் அப்படின்னா, கால் பண்ணாம இருந்தானா நம்ம நீ மட்டும் காலே பண்ணு.
நான் அவன். நான் அவன்.
ஆ
<laughs>
நான்
ஆ. அவ தான் அவ.
ஆனா என்ன ஆ,
ஏன் நான் வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் கால் பண்ணாம இருந்தாலும் அவ அவ
அது என்னுடைய ஹேபிட்டே அதுதான். எனக்கு புடிச்ச பெர்சன் வந்து யாரா இருந்தாலும், இப்ப என் ஃப்ரெண்டு கனிலா இருக்கா. யார் கூடயாவது பேசினா எனக்கு பொசசிவ் ஆகும். ஆனா அதெல்லாம் விட எங்க ரிலேஷன்ஷிப்ல அ எங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஒரு பொசசிவ் இவகிட்ட என்ட்ட கண்டிப்பா இருக்கும்.
ஆ.
ஏன்னா இவ ஒரு ஆள் தான் வந்து எவ்ளோ அடிச்சாலும் தாங்குவான்ற மாதிரி சுத்தி, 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 சுத்தி அதாவது ஷா ரொம்ப ஷார்ட் கமர்ஷியல் பிரேக் அப்பப்பக்கி விட்டு, விட்டு, விட்டு தொடர ஒரு விஷயம்.
அவ
ஆனா எப்ப நாங்க லாங்கா வந்து பேசாம இருந்து திருப்பி கன்டின்யூ பண்ணாலும், எங்களுக்கு அத எப்படி ஒரு அந்த ஃபீல் இருக்குமோ, அதே ஃபீல் எங்களுக்கு இருந்துட்டே தான் இருக்கும்.
ஆமா. கரெக்ட்டு.
இவ்ளோ நாள் பேசல, இப்ப பேசுறோம், இப்ப இந்த இதெல்லாம் வந்து ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் இல்ல. எப்பயுமே ஒரே மாதிரி ஃபீல் எங்களுக்குள்ள கன்டின்யூ ஆயிட்டே இருக்கும். It's true எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங்.
எப்போ ஒரு வ ஒரு வாரம் ரெண்டு வாரம் நான் கால் பண்ணலனா கூட, அவ கால் பண்ண ஃபர்ஸ்ட் கேள்வி, "மேடம் என்ன மறந்துட்டீங்களா மேடம்?"
<laughs> ஆனா எடுத்த உடனேயுமே சண்டை போடுவோம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி அதான் கேட்பா.
ஏன் நான் பண்ணாத நீ பண்ணுவியா? நீ பண்ணாத நான் பண்ணுவியான்னு சொல்லி ஆனா அது கன்டினியூட்டி.
ஆ.
அது கோ இந்த உங்களோட பாண்டிங்ல யார் ரொம்ப அதிகமான கோவப்படுற கேரக்டர்?
கோவம் நான் தான் படுவேன்.
அதுவும் அவ தான் படுவா.
அவ கோவமே படமாட்டா.
அ கோவமும் அவ தான் படுவா.
<laughs> அவ கோவமே படமாட்டா.
ஆமா. நான் எனக்கு ஆக்சுவலி பெர்சனலா நெறைய கோவம் வரும்.
<laughs>
உனக்கு தெரியும். அவகிட்ட நான் கோவப்பட்டதே கிடையாது.
கோவம் எங்க அம்மா பத்திக்கு எரியும்.
அவளுக்கும் அது எனக்கே தெரியுமே. நான் தான்
அப்படியே நெஞ்சில இருந்து நெருப்பு மாதிரி பத்திக்கிட்டே வரும்.
ஆமா, பாத்திருக்கேனே அவளுக்கு.
சரி, ஓகே. இப்போ நீங்க வந்து அவங்களுக்கு ஏன் பிடிக்கும், எவ்வளவு பிடிக்கும் சொல்லிட்டீங்க. நீங்க சொல்லணும்ல, அம்மாவை ஏன் பிடிக்கும், எவ்வளவு பிடிக்கும்?
அதான் சொல்லிட்டேன்ல, எங்க ரிலேஷன்ஷிப்புன்னு நான் வந்து இதுவரைக்கும் மைண்ட் செட் பண்ணல. ஏன்னா இவ மேரேஜ் ஆன நியூல இருந்து நான் வந்து ஒரு எங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகும்போதுல இருந்து அவகிட்ட என்ன ஃபீல் இருந்ததோ, அந்த ஒரு லவ் அண்ட் கேரிங் சென்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் அவகிட்ட அந்த இது குறையவே இல்ல. ஒரு இன்னொன்னு என்னன்னா, ரொம்ப சிம்பிளி பெர்சன் அவ. எங்க ஃபேமிலில இந்த பகட்டா இருக்கிற அந்த ஒரு ஃபீல் அவகிட்ட வரவே வராது. எப்பயும் ஒரே மாதிரி இருப்பா. அவள ஒரு டென் இயர்ஸ் பேக் நான் எப்படி பார்த்தேனோ, இப்பயும் அதே மாதிரி தான் பார்க்கிறேன். ஓகேவா?
ஏய், அவ உண்மையை தானடா சொல்றா.
ஓகே. என்னன்னா இல்ல இல்ல இது உண்ம.
ஆக்சுவலா பின்னாடி வந்து டாடி எடுத்துட்டு இருக்காரு கேமரா.
ஏன்னா அதாவது ஒவ்வொரு டைம் இப்ப ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எவ்வளோ விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் ஆகுது.
அந்த அவர் வந்துட்டு எப்படி உட்காந்துருக்காரு? ஆ.
அதே மாதிரி இவ்ளோ பேக்ல பார்த்தோம்னா, இப் அப்ப இருந்து அட் ஃபர்ஸ்ட்ல இருந்து இவ எப்படி பார்த்தனோ, ஸ்டில் now அதே மாரி தான் இருக்கா.
ஆமா, actually அவ அவ என்ன சொல்ல வரா அப்படின்னா, ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி நாங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு பர்சன். பாப்பா மீடியாக்குள்ள கிடையாது, நான் ஒரு எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு பிபிஓல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இவ வந்து ஒரு சாதாரண ஒரு பொண்ணு, நானும் சாதாரணமா இருந்தோம். இப்பவும் சாதாரணமா தான் இருக்கிறோம். பட் இப்ப வந்து சோஷியல் மீடியான்ற ஒரு நெட்வொர்க் பெருசாயிடுச்சு, இவ நடிக்கிறா. பட் அந்த ஒரு ஒரு மைண்ட் செட் எங்களுக்கு கிடையாது. இ- நாங்க எங்க கிட்ட உண்மையாவே சொல்ல போனா நாங்க அந்த மாதிரி மைண்ட் செட்ல கிடையாது, அடிச்சிருவேண்டா.
கிடையாது.
நாங்க அந்த மாதிரி மைண்ட் செட்ல ஃபர்ஸ்ட் கிடையாது. பட் இவகிட்ட எங்களுக்கு சுத்தமாவே அது வரவே வராது. ஏ- ஏன்னு தெரியாது. அவ வந்து அஹ், எனக்கு நான் அண்ணி அப்படிங்கிறத தாண்டி, ஃப்ரெண்டுங்கிறத தாண்டி ஒரு சிஸ்டராவோ ஒரு வெல்விஷர் நிறைய எனக்கு எப்படி தீக்ஷு கிட்ட நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கணும். ப- பண்ணாதடா, அவகிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி.
இல்ல இன்னொன்னு என்னன்னா, என்னுடைய இதுல பார்த்தேன்னா, எனக்கு வந்து ஒரு நான் ரொம்ப கஷ்டப்படுற டைமிங்ல அப்படி ஒரு இந்த திடீர்னு வானத்து தேவதை வராங்களா, அது மாதிரி இது வந்து இல்ல நிஜமாவே அது அந்த ஃபீல் எல்லாம் இவகிட்ட சர்ப்ரைஸ் மொமெண்ட் எல்லாம் நெறைய நான் பார்த்திருக்கேன்.
ஓகே.
நான் அதான் சொல்றேனே, என்னுடைய சோல் மாதிரி அவள நான் நெனைக்கிறேன். நான் என்ன தாட் இருக்கோ, எனக்கு என்ன தாட் இருக்கோ, அது அவளுக்கும் இருக்கும்.
அதாவது எந்த ஒரு எந்த ஒரு நாத்தனாரும் இந்த மாதிரிலாம் சொன்னதே கிடையாது.
ரெண்டு பேருக்கும் சரி.
ஆமா, ஆக்சுவலா எனக்கு அதுதான் வந்துட்டு ஒரு பெரிய அப்படியே எப்படி சொல்ற ஒரு ஒரு ப- ப-
ஃபர்ஸ்ட் டைம்
பேய் மாதிரி வரும்.
இல்ல அந்த பொக்கிஷம் சொல்லுவாங்கல்ல, புதையல் மாதிரி. ஆ கரெக்ட், புதையல் மாதிரி டிஃப்ரெண்டா இருக்காங்களே அப்படின்னால எனக்கு இந்த சேலஞ்ச் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி தோணுச்சு.
சீரியஸாவே எங்களுக்குள்ள வந்து சண்டை, அதாவது
அந்த மாரிலாம் நாங்க போட்டதில்ல. நெறையா எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கா.
போடுவாங்க, எப்படி போடுவாங்க?
அ என்ன என்னைய விட அவ வந்து சீனியர் அப்படிலாம் கிடையாது. என்ன ரெண்டு பேருக்கும் ஒரே ஈக்குவல் ஏஜ் தான். அப்படின்றதுனால கூட சில தாட்ஸ்லாம் ஒரே மாதிரி போகுதோ.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இவ வந்து காலேஜ்ல ஹெச்ஓடியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா.
<laughs>
ஆக்சுவலி இவளுக்கு இன்னும் கேட்டா பயங்கர போல்ட்னஸ், பயங்கர போல்டு.
அதான் அது கேட்க வந்தேன், அதான் கேட்க வந்தேன்.
பேசுறத தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
இதுல யார் ரொம்ப போல்ட்னஸ் அதிகம்?
இல்ல, போல்ட்னஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அவளை விட எனக்கு தான் ஜாஸ்தி. அவளுக்கு வந்து படிப்பு விஷயத்துல பயங்கர போல்டு, எஜுகேஷன்ல சொல்லி கொடுக்கறதுல பயங்கர போல்டு. பட் பர்சனல் அப்படின்னு வரும்போது யாரோ நம்பணுன்ற விஷயத்துல அவ போல்டு கிடையாது. கேளு.
அவளுக்கே தெரியும்.
<laughs> எல்லாரையுமே ஈவன் என்னுடைய ஃபேமிலி சரவுண்டிங்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே.
அதுல அவ வீக். சட்டுன்னு நம்பிடுவா. என்னடா இன்னும் சொல்ல வரான்.
எது?
ஒரு பிரச்சனை வந்தாலும் அழமாட்டேன், அதை ஈஸியா ஃபேஸ் பண்ணலாம்.
நான் ஈஸியா வந்து அத அழுதுருவேன்.
என்ன ஆஹ் இவ அழுதுருவா.
ம் என்னுடைய ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் வந்து நான் இப்படி தான் காமிப்பேன்.
எமோஷன் இதுல வந்துட்டு எமோஷன்ஸ் ரெண்டு பேர்த்துலயும் நார்மலா பேஸ்ல வந்துட்டு யாருக்கு அதிகம்?
எமோஷனல் அவளுக்கு தான் ரொம்ப ஜாஸ்தி.
நான் ரொம்ப எமோஷனல் டச்சிங் தான்.
அவ ரொம்ப எமோஷனல், எல்லாமே அவளுக்கு
கோவம், அழுக எல்லாத்துலயுமே.
எல்லாமே அ சட்டுன்னு வந்து
தான். கோவம், அழுக, கோவம், ஷார்ட் டெம்பரா இருக்கட்டும்,
சட்டுன்னு ஃபெட் அப் ஆயிடுவேன். ஓகேவா?
யார் ரொம்ப ஷார்ட் டெம்பரா?
எல்லாமே அவ மட்டும் தான். அதாவது ஈஸியா ஒருத்தன் நம்பணும்ன்றது அவ தான். மாத்துறதுன்னா எப்படி சொல்றது, அன்பால.
<laughs>
ஓகேவா? நீ ரொம்ப வந்து கேர் கொடுத்தனா அவ உன் மேல ரொம்ப கேர் கொடுப்பா. நடுவுல நீ திடீர்னு அவளை ஹர்ட் பண்ணா கூட அந்த அந்த ஹர்ட்டிங் அவ எடுத்துக்க முடியாது. அதுக்காக அவ அவளோட எப்படி தெரியுமா அவ ரியாக்ட் பண்ணுவா, அழுதுட்டே ரியாக்ட் பண்ணுவா.
<laughs>
ஐயோ நம்ம மேல இவ்வளவு அன்பு வச்சிருந்தாங்களே, திடீர்னு இவ பேசாம போயிட்டாளே அப்படின்ற மாதிரி. சோ அந்த விஷயத்துல
அதாவது எங்க ரிலேஷன்ஷிப்லயே எல்லாருமே வந்து சண்ட போட்டுக்கிட்டாலும், இப்ப வரைக்கும் நாங்க கன்டின்யூ பண்ற ஒரே ஆளு இவ தான்.
ஆமா ஆமா, அதாவது பாஸ்ட் லைஃப் போயிடுச்சு, போயும் கூட இருக்கிறது.
அ நான் அவ கூட, அவ என் கூடன்னு. ஈவன் எல்லாருமே இருக்காங்க. சிஸ்டர் இருக்காங்க, சித்தி இருக்காங்க, பெரியம்மா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. எங்க சித்திலாம் வந்து கால் பண்ணுவாங்க, வைப்பாங்க. பட் வந்து ரொம்ப ஒரு ஊருக்கு போயி ஒரு ஒரு அதாவது எப்படி சொல்றது? ஒரு போய் ஸ்டே பண்றது, போறது, வர்றது எல்லாமே எங்களுக்குள்ள எந்த ஒரு இதுவுமே வராது.
முழுமையா போய் ஸ்டே பண்றது அது மாதிரி
அவ வீட்டுக்குன்னா நான் அந்த மாதிரி போவேன், வருவேன்.
அந்த மாதிரி.
அந்த மாரி பாண்டிங் எங்களுக்கு நல்லாருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச அத்தைக்கு மைக்கே வேணாம் போல, மைக் இல்லாமலே பேச
ஆமா, அதான்
ஆமா. அது
சொல்லிருக்கலாம்.
சொன்னேன்ல, நான் நான் என்ன சொன்னேன், அவ வந்து ஒரு ஹெச்ஓடி, காலேஜ்
எங்களுடைய ஃபீ எங்க புரொஃபஷனல் அந்த மாதிரி. ஓகேவா?
ஆஹ்
ஹெச்ஓடினா எப்படி இருக்கும் வாய்ஸ், நல்லா வாய்ஸ்
அப்படியா? சொல்லியிருந்தா முன்னாடியே பண்ணியிருந்திருப்பேன்ல.
ஐயோ பரவாயில்ல.
பரவாயில்ல.
<laughs>
சோ வேற என்ன வேற ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
வேற என்ன சொல்லணும்?
வேற என்னது,
தீக்ஷுவ தான் சொல்லணும் எங்களுக்கு. அதாவது ரொம்ப அவ அம்மாவுக்கு ஏத்த பொண்ணுன்னே சொல்லலாம். அதனால தான் அம்மா பொண்ணுன்னு வந்துருச்சோ என்னவோ! அது அந்த கன்டென்ட் அவங்க ரெண்டு பேருக்குமே கரெக்ட்டா இருக்கு. பட் அவ ரொம்ப அதாவது இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல வந்து ஒரு பொண்ண வளர்த்து ஸ்ட்ரகிள் பண்றது ரொம்ப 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 கஷ்டம்.
வா பாப்பு.
இந்த ஃபீல நான் வந்து உணர்ந்திருக்கேன். அ சரியா? இது வந்து எமோஷனலாலாம் சொல்லல. நான் ஹேப்பியாவே சொல்றேன். ஓகேவா? அவ வந்து அதாவது அ எப்படி சொல்றது? ஒரு ஒரு எல்லாரும் இருந்து ஒரு பாசத்த காமிச்சு வளர்ற பொண்ணு பொண்ணு அவ வந்து. ஏன்னா எங்களுக்கு எல்லா சொந்தமும் இருக்கு. எல்லாருமே இருக்காங்க. அ கிட்டத்தட்ட பார்த்தா எங்க சொந்தத்த கூட்டி பார்த்தோம்னா, ஒரு ஊரே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு.
ஓ
ஓகே. அதனால தீக்ஷு வந்து எங்க எங் எங்க பிள்ளையில ஒரு பாசமான பொண்ணு. அதுதான் எங்க ஃபேமிலிலயே வந்து ஆனா அத வெளிக்காட்டி கூட நான் பார்த்ததில்ல. அ அத்த அப்படின்ற வார்த்தைக்கு மறுவார்த்த அவ பேசுறத நான் கேட்டதே இல்ல.
ஆமா, இத்தனை வருஷமா அப்படி ஒரு
எதுவுமே கேட்டது சின்ன குழந்தைலலாம் சின்ன குழந்தைலலாம் பேசுவா.
நான் ரொம்ப பணிவடைஞ்ச பிள்ளைங்க.
அத்த அத்தன்னு பேசுவா. ஆனா உணர்வு பூர்வமா வந்து நான் இப்ப அவளோட ரொம்ப அட்டாச் ஆயிட்டுருக்கேன். ஆயிட்டு இருக்கேன். இன்னும் அட்டாச் ஃபுல்லி அட்டாச் ஆகல.
ஆனா எதுவுமே ஆனா பேச மாட்டா.
ஆமா. எ எல்லா விஷயங்கள்லயுமே அவ வந்து கூட இருந்து சப்போர்ட் பண்றது கூட அது ஒரு நல்லா இருக்கு.
ஆஹ்
இந்த ஒரு ஃபீலும் நல்லா இருக்கு.
உம்
அது எங்க வீட்டு பிள்ளை அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுது.
ஆமா. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மூஞ்சி ஜாடை பாத்துக்கோங்க.
அதுதான். ஆ.
நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ல போட்டீங்க, உங்க பொண்ணுக்கு உங்க ஃபேஸ் கட்டே வரலையே வரலையே வரலையேன்னு ஏகப்பட்ட கமெண்ட், ஏகப்பட்ட மெசேஜஸ்.
<laughs>
பாப்பா யார மாதிரி இருப்பா யார மாதிரி இருப்பான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பாத்துக்கோங்க, மூஞ்ச ஒரே மாதிரி இருக்காளா? என் நாத்தனார் மாதிரியே தான் அவளும்.
அ என்ன விட என்னுடைய பெரியம்மாவோடைய சாயல் அப்படியே டிட்டோவா இருக்கும்.
ஏன்னா அவங்க வர்க்கம். ஆமா, ஆக்சுவலி வந்து இவ என்னோட நாத்தனார் அப்படின்னா என்னோட ஓ- அவங்க அவரோட வந்து ஓன் சிஸ்டர் இல்ல, சித்தி பொண்ணு, எல்லாம் அவங்க ரிலேட்டிவ் தான். இவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பொண்ணு இவ மட்டும்தான். ஸோ ரொம்ப பாசமான பொண்ணு. அ- அப்படியே பாத்தீங்கன்னா எங்க சின்ன மாமியார், என் மாமியார் மாதிரி தான் இவ. அப்படியே இவ பிறந்ததும் எங்க மாமியார் இறந்த அன்னைக்கு தான் பிறந்தா.
அவளோட எல்லா ஆக்டிவிட்டீஸ் பார்த்தா அப்படியே அவங்களோட ஃபீல் தான் எனக்கு தெரியும்.
ஆமா, எங்க மாமியார் வந்து டீச்சர் ஆக்சுவலி. எங்க மாமியார் மாதிரி படிப்பா இருக்கட்டும், கேரக்டரா இருக்கட்டும், ஹெல்பிங் மைண்டு, அமைதி, ஆஹ் எல்லா விஷயமும் அப்படியே எங்க மாமியார் தான். இவளுக்கு ஆக்சுவலி எங்க மாமியாரோட பேர் தான் சுமதின்னு வைக்கலாம்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவங்க பாதியிலே உடம்பு முடியாம இறந்ததுனால அவங்க பேர் வைக்க கூடாதுன்றதுனால தான் நாங்க நேமை மாத்திட்டோம். பட் டிக்டோ இவ எங்களுக்கு கிடைச்ச எங்க மாமியார் தான்
ஆனா, சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அவளுடைய ஹேர்ல இருந்து பார்த்தா அப்படியே எங்க பெரியம்மாவுடைய மறு உருவம் தான் நெனப்பேன்.
டிக்டோ. ஆமா, நிறைய பேர் கேட்டீங்க, பாத்துக்கோங்க. எனக்கு குட்டி முடியல
இது ஜான்சிக்கு வந்து பொறந்த பொண்ணுன்ற ஐடென்டிஃபிகேஷன்லாம் எனக்கு வரவே இல்ல. எங்க பெரியம்மாவோட பேத்தி அப்படிங்கிற ஐடென்டிஃபிகேஷன் மட்டும் தான் எனக்கு வருது.
இல்லவே இல்ல. ஆமா. ஏன்னா எங்க மாமியாருக்கு பெரிய முடி, அதேதான் இவளுக்கும்.
<laughs>
நல்லா படிப்பாங்க, ஒரு டீச்சரா இருக்காங்க, இவளும் நல்லா படிப்பா. நிறைய விஷயம் எங்க மாமியார் டிக்டோ. அவங்க இல்ல அப்படிங்க, ஏன்னா எங்க மாமியாரை பார்த்தது கிடையாது, போட்டோல தான் பார்த்திருக்கேன். ஆனா இவங்கெல்லாம் சொல்லும் போது இவ உருவத்துலதான் நான் அவங்கள பாக்குறேன்னு இவெல்லாம் நிறைய வாட்டி சொல்லுவா. எங்க ஆ- எங்க சித்தி எங்க சித்தி எங்க சித்தி எங்க சித்தின்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அதனால அவங்க உருவத்துலதான் இவளை நான் பார்க்கவே ஆரம்பிச்சேன் ஆக்சுவலி.
சரி, ஓகே, என்னை பத்தி புகழ்ந்தது போதும்.
நாங்க புகழவே ஸ்டார்ட் பண்ணலையே இன்னும். <laughs>
சரி, ஓகே, நான் பொண்ணு ஹெச்ஓடி பொண்ணு மாதிரி பேசணும், புரியுதா?
இங்கிலீஷ்ல பேசிச்சலாம்.
இங்கிலீஷ்ல பேசுங்க பார்க்கலாம் வாங்க. Madam, I gonna take I tell go I to tell you.
ரெண்டு பேரும் convocation பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு பாக்கலாம்.
Um now I'm going to ask questions to you, ஓகேவா?
Okay.
What are you thinking about your mom?
My mom, um, it is uh, my mom. Whatever is it, I I know. Okay.
Okay.
My mother is always sweet.
Huh?
My mother always eat sweet.
என் பொண்ணு மரியாதை தெரிஞ்சு வளர்த்துருக்கேன்.
பயங்கரம் பயங்கரம்.
என்னதான் இருந்தாலும் தீக்ஷுவ சொல்லும்போது அதையும் சொல்லணும்ல.
சிறப்பு. ஆமா ஆமா, பாப்பாக்கு.
ஏன்னா நான் எப்படி ninety nine point nine percentage பொசசிவோ, என் பொண்ணு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொசசிவ்.
ஆமா. இப்போ வரைக்கும் எல்லாரும் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து நாங்கள் பேசும்போதே தெரிஞ்சிருக்கும் யார் அப்படின்றது. பல பேருக்கு வந்து புரிஞ்சிருக்காது இவங்க யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்னை ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணி கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய தங்கச்சி தான். இன்னும் கொஞ்சம் ஜூமில் வை பாப்பா. ஸோ அவங்களுடைய தங்கச்சி தான் ஆக்சுவலி அவங்க. ஆஹ் என்னுடைய நாத்தனார் அப்படின்னு தான் சொன்னோம். நாத்தனார் அப்படிங்கிறத தாண்டி என்னோட நல்ல ஒரு ஃப்ரெண்டு. உன்னையும் காட்டு பாப்பு.
நாங்கள் காலையில் தான் நாங்கள் சென்னைக்கே வந்தோம். நாங்கள் நேற்று நைட்டு கிளம்பிட்டு. ஸோ அதனால் நல்லா தூங்கிட்டு எந்திச்சு தலைக்கு குளிச்சுட்டு நல்லா இப்போ தான் மருதாணியெல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்கா, தலையை காய வச்சுட்ருக்கிறா. ஸோ வீரபாண்டி கோயில் திருவிழாக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பார்த்தீங்கன்னா வந்து பேசுங்க. ஸோ நாங்களும் பேசுவோம், சரிங்களா? அது ரொம்ப ஹாப்பியாக போச்சு. நாங்கள் ஆக்சுவலி திடீர்னு சடன் பிளான் தான் பண்ணியிருந்தோம், நாங்கள் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி போயிட்டு வந்தாச்சு. ஏன்னா என் நாத்தனார் பார்த்தீங்கன்னா, அதான் நான் வீடியோவில் சொன்ன மாதிரி ரொம்ப வருஷம் என் கூட ட்ராவல் பண்ணுற ஒரு ஆள். நம்ம ஜீரோவில் இருக்கும் போதுலேருந்து ஸ்டார்ட் ஆன ஒரு பர்சன்ஸ் தான் இவ. அதே மாதிரி அங்கே முடிச்சுட்டு நாங்கள் கோயில் வீரபாண்டி திருவிழாக்கு போயிட்டு எப்படி அப்படியே மைக்கை கொண்டு கேமரா கொண்டு போயிட்டு பாப்பா. அது நாங்கள் அப்படியே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வீரபாண்டி கோயில் திருவிழாக்கு போயிருந்தோம். வீரபாண்டி கோயில் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் டவுட்டாக இருந்திருக்கும், இவங்கெல்லாம் யார் இவ்வளோ பேர் மொத்தமாக வந்திருக்காங்களே எல்லாம் யோசிச்சிருப்பீங்க. எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸு. சில பேர் வீடியோவில் பார்த்துட்டு அந்த ப்ளூ கலர் ஷர்ட் தான் உங்கள் ஹஸ்பண்டாலாம் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி என்னோட ஃப்ரெண்ட் அவன். இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா எனக்கு பதினெட்டு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப். ஆக்சுவலி பதினெட்டு பத்தொம்போது வருஷம் ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு தான் சொல்லணும். பதினாறு வயசில் இவங்களாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனவங்க.
டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு மொத்தமாவே.
இல்லை பதினா பதினாறு வயசு, எனக்கு பதினாறு வயசு இருக்கும் போது இவங்கெல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனவங்க. இப்போ வரைக்கும் எனக்கு இவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாமல் அவங்க ஹோல் ஃபேமிலியே எனக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ வருஷம் வருஷம் நான் அங்கே தான் போவேன். மூணு வருஷமாக நான் தொடர்ந்து போயிட்டுருக்கிறேன். ஃபஸ்ட்டில் ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு, கேப் விழுந்துருச்சு. ஸோ அந்தளவுக்கு எனக்கு பயங்கரமான ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ஃபேமிலி அப்படின்னே சொல்லலாம். இவங்களாம் என்னோடய ஃபேமிலி. Because ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஜீரோவில் இருக்கும் போது இவங்கெல்லாம் என் கூட இருந்தவங்க. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் போதும், ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும் போதும், நான் பிரிஞ்சதுக்கு பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியாத முதெல்லாம் என்னை பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணி இதை பண்ணு, உன்னால் முடியும், நீ இப்படி பண்ணு இப்படிலாம் சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணவங்க இவங்க எல்லாரும். இப்போது நான் வந்து கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல நிலைமையில இருந்தாலும், இல்லை அதாவது நல்ல நிலைமை ரொம்ப பண வசதியோடலாம் இல்லைன்னு சொல்ல வரல, மைண்ட் செட் ஒரு நல்ல நிலமையில பீஸ்ஃபுல்லாக இருக்கும் போதும் என் கூடவே இருக்கிறவங்க அப்போ இருந்து இப்போ வரைக்கும். ஸோ என்னோட சுரேஷன் சுரேஷ் இருக்கான். சுரேஷோட ஒய்ஃபுக்கு தான் வந்து ஆக்சுவலி கொஞ்சம் காதில் ப்ராப்ளம் ஆகிடுச்சு, ஜவ்வு ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தான். நான் அங்கே போய் அவளையும் பார்த்துட்டு, ஏன்னா அவள் வீரவாண்டிக்கு வர முடியல இந்த டைம், லாஸ்ட் டைம் வந்தா, இந்த டைம் அவனால வர முடியல. ஹாஸ்பிட்டலில் போய் காணாவிளக்கு, ஆண்டிப்பட்டி காணாவிளக்கில் தான் சேர்த்துருந்தாங்க. அங்கே போய் அவளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் அப்படியே வீரபாண்டிக்கு போயிட்டு சரவணாவோட ஃபேமிலி எல்லாரும் வந்தாங்க. சுரேஷும் கிளம்பி பையனை கூட்டிகிட்டு வந்துட்டான். அவங்க ஒய்ஃப் அவங்க அக்கா ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வந்து நாங்கள் கிளம்பலாம் ஹாஸ்பிட்டல் அவளை பார்த்துட்டு அப்படின்னு கிளம்பும் போது அப்பயும் வந்து ஆனந்தி அக்கா நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு அவள் எப்போவுமே அவங்களாம் வந்து மெமரிஸ் க்ரியேட் பண்ணுற ஒரு பர்சன்ஸ் தான் சொல்லணும். இவ்வளோ வருஷம் கரெக்டாக எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம கூட வந்து ரொம்ப ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம் நான் கூட சில ஃபோட்டோ டெலி ஆனால் எல்லா ஃபோட்டோ டெலிட் பண்ண மாட்டேன். அதாவது எல்லாரு கூடயும் எடுத்த ஃபோட்டோ ஒன்று மட்டும் மெமரிஸ்க்கு வச்சுப்பேன், மற்றெல்லாம் டெலிட் பண்ணிடுவேன். ஆனால் அவங்க எவ்வளோ ஃபோட்டோஸ் இருந்தாலும் அவ்வளோ ஞாபகார்த்தமாக வச்சுக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸ் அவங்களாம். அவங்களாம் இப்போ வரைக்கும் பாப்பாவுக்கு ஒரு, அதாவது பாப்பாவுக்கு தாய் மாமா கிடையாது ஆக்சுவலி. நானும் என் கூட பிறந்த ஒரு நாய் தான், அது தெரியும்ல, அந்த டேஷ் தான் என் கூட பிறந்தது, ரெண்டே பேர் தான் இருக்கும். அதெல்லாம் இருந்தும் இல்லாமல் இருக்கிறது தான். பட் இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கிடையாது. ஆனால் இவங்க வந்து அந்த மாமா அப்படிங்கிறத ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் தான். ஸோ எனக்கு அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ரொம்ப நமக்கு க்ளோஸாக ஹார்ட் டச் பர்சன்ஸாக இருப்பாங்க. நமக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க. இதில் இவங்க ரெண்டு பேர் நம்ம ஊரில் இருக்கிறவங்க. ஸோ தேனியில் இருக்கிறவங்கள இந்த ரெண்டு பேர் மட்டும்தான். மூணாவது என் நாத்தனார். நாத்தனார் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், ரிலேட்டிவும் சொல்லலாம், what ever எப்படி வேணால் சொல்லலாம். நம்ம எப்படி தோணுதோ அப்படி சொல்லிக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் என் கூடவே இருக்கும் போது கண்டிப்பாக ஒரு சில விஷயம் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாஸ்ட் லைஃப்ல இருந்து ஒருத்தவங்க வெளியே வராங்க அப்படின்னா, ஒன்று அந்த பொண்ணு சரியில்லை அப்படின்னா டோட்டல் அந்த பையன் வீட்டில் இருந்து யாருமே அந்த பொண்ணுக்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா என் பையனோட வாழ்க்கையை அழிச்சது இவ தான், இவகிட்ட நம்ம பேசக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் நினைப்பாங்க. ஆனால் என் பாஸ்ட் லைஃப்பில் என் நாத்தனாராக இருக்கட்டும், அவரோட அண்ணா, அண்ணி, அண்ணா பசங்க, அவங்க சித்தி, சித்தப்பா, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆள் என் கூட இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது, என் மேலே தப்பு இல்லைங்கிறதுனால தான் அவங்க என் கூட பேசிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் மட்டும் கிடையாது, எங்கள் அம்மாவோட சொந்த அந்த ஊரில் இருக்கிறாங்க. அந்த கம்பம், அணைப்பட்டி, ஆனையம்பலம்பட்டி, ராயப்பன்பட்டி, கேகேப்பட்டி, இந்த ஊர்லலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க மண்டையிலும் ஏற்றிக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம், ஒருத்தவங்க பிரிஞ்சுட்டாங்க, ஊரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். மெயினாக இந்த மாதிரி ஊரில் இருக்கிற சிலதுங்க மட்டும் புரிஞ்சுக்கணும். ஓகே, அவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னாலும் அவங்க வீட்டில இருந்து பேசுகிறாங்கன்னா இந்த பொண்ணு மேலே தப்பு கிடையாது, அதனால தான் பேசுகிறாங்க, இல்லைன்னா எந்த வீட்லேயும் பேச மாட்டாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், சரிங்களா? பட் எங்கள் அப்பா வீட்டு சைட்லலாம் அப்படி யாரும் என்ன தப்பாக நினச்சிக்கலாங்க, அப்படி நினச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் எஜுகேட்டட் பர்சன்ஸ், ஓகேங்களா? படித்தவங்க, மூளை இருக்கிறவங்க. அவங்களாம் வந்து ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்த நாற்பது வாட்டி யோசிப்பாங்க, இது கரெக்டாக தப்பா, இது ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. யோசிக்காத ஜென்மங்கள். பேசணும், ஏன்னா நாக்கு இருக்குல்ல, பேசி தான் பார்ப்போமே, காசா பணமா அப்படின்னு சொல்கிற ஒரு கேரக்டர். இன்க்ளூடிங் என் கூட பிறந்த நாயையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லாரும் அந்த மாதிரி கேஸுங்க. இதுங்கெல்லாம் திருத்த முடியாது. பட் நான் வீரவாண்டிக்கு போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதே மாதிரி என் நாத்தனார் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். பட் என்னால் திருப்பியும் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் அகெயின் ஒரு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வீடியோலாம் நிறைய இருக்குது. அடுத்தது அடுத்த வீடியோ நிறைய சர்ப்ரைஸ் வீடியோலாம் இருக்குது. இனி போக போக தெரிஞ்சுப்பீங்க. நிறைய பேர் ஹஸ்பண்டை காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்கிறீங்க. இப்போவும் சொல்கிறேன், வீரபாண்டியில் நிறைய பேர் என் ஹஸ்பண்டை பார்த்துருப்பீங்க. காட்டக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன்னா அவருக்கு மாஸ்க் போட்டு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். பட் நான் அப்படி பண்ணலை. நான் ஏன் காட்டலை அப்படிங்கிறதுக்கும் ரீசன் தெளிவாக சொல்லிட்டேன். வேணும்னே சில பேர், இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி இத்தனை மாதம் ஆயிடுச்சு, ஆனாலும் சில பேர் என்ன கமெண்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் இப்போ வந்து இவங்க எத்தனை நாளைக்கு இருப்பாங்க, சீக்கிரமாக யூடியூப்ல பிரிஞ்சுட்டாங்கன்னு வரும், இந்த மாதிரிலாம் கேவலமான ஒரு கமெண்ட் போடுறாங்க. இவரை எதுக்கு நம்ம காட்டணும்? சி நான் தான் மீடியாவில் இருக்கிறேன், நான் தான் ரீல்ஸ் போடுறேன், நான் தான் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் நான் இருக்கேன், இவன் நடிக்கிறா, அவளை காட்டுறேன் போதுமே, அவரை நம்ம ஏன் காட்டணும் ஃபர்ஸ்ட், அவரை ஏன் நான் தெரியப்படுத்தணும், எனக்கு தெரியப்படுத்தணும் எனக்கு தோணலை. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஏன் தெரியப்படுத்தணும் அப்படின்னு தான் தோணுது. வெளியே போகிறோம் வரோம், அங்கே நிறைய பேர் பார்க்குறாங்க, அப்படி பார்த்தா பார்த்துட்டு போகணும், நம்ம ஏன் வாண்டடாக அதில் வந்து காட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ அதனால நீங்கள் திருப்பி திருப்பி கமெண்ட் பண்ணுறீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது என்னால் ரிப்ளை பண்ணவும் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதனால காட்டும் போது கண்டிப்பாக நான் காட்டுவேன். So thank you thank you thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பாப்பா தாலி வாங்கி கொடுத்தான்னு சொல்லியிருந்தேன், அந்த வீடியோ போடுங்கக்கான்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி எனக்கு மேரேஜ் யார் பண்ணி வச்சா அப்படிங்கிற வீடியோவையும் சில பேர் கேட்டிருக்கீங்க, எந்த வீடியோ வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதிகமாக எதுக்கு லைக் அண்ட் கமெண்ட் வருதோ அது அதுக்கான வீடியோ நெக்ஸ்ட் நான் போடுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறம் என்னடி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜான்சி தீக்ஷு பொட்டிக்கை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்ருக்கிறோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தீக்ஷினா ஜீரோ ஃபோரையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவளையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி இப்போ தான் ஒன் லேக் டச் பண்ணிட்டாங்க மேடம். ஸோ நானும் வந்து இன்ஸ்டாவில் த்ரீ லேக் டச் பண்ணிட்டேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. யூடியூப்பில் சிக்ஸ் லேக் வரப்போகுது. ஸோ இன்னும் நிறைய பேர் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் நிறைய நம்ம கொண்டு வந்துகிட்டே இருக்கலாம். லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye bye.